வீட்டை யாரும் இடைக்க முடியாது திருவேற்காட்டில் பொதுமக்களை சந்தித்த பிறகு சீமான் பேட்டி திருவேற்காடு அடுத்த கோலடி ஏறி ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள வீடுகளை இடிக்க வருவாய்த்துறை நோட்டீஸ் ஒட்டியுள்ளது இதற்கு பயந்து ஷங்கர் என்பவர் தற்கொலை செய்து கொண்டார் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சென்று ஷங்கர் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தார் அப்போது திடீரென அவர் முன்பு வைக்கப்பட்டிருந்த டேபிள் திடீரென அவர் காலின் மீது விழுந்தது இதனால் காலில் காயம் ஏற்பட்டு சற்று வலியுடன் அங்கிருந்து தாங்கியபடி நடந்து சென்றார் இதையடுத்து அவர் அளித்த பேட்டியில் இதுபோன்று பல வீடுகளை எடுக்கும் போராட்டத்தில் பங்கேற்ற ஒருவன் நான் நீங்கள் அழுது கதறி வீட்டை இடிப்பை தடுக்க முடியாது உங்களுக்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம் நான் இருக்கிறேன் என் பின்னாடி பல லட்சம் மக்கள் இருப்பார்கள் நம்மை மீறிதான் இந்த வீட்டை இடிப்பார்கள் என்றார் ஆக்கிரமிப்பு என்றால் இங்கு மின் இணைப்பு அட்டை வீட்டு உரிமை வாங்கியது மாவட்ட ஆட்சியர் எம்எல்ஏவுக்கு தெரியாமல் இவர்கள் குடியேறிவிட்டார்களா நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்று கூறி பல வீடுகளை எடுத்து வெளியேற்றியுள்ளார்கள் இந்த வீட்டை இடிக்க விடமாட்டோம் இடிக்கப் போவதில்லை தைரியமாக இருங்கள் என்றார் ஏரி ஆக்கிரமிப்பு என்று கூறியவர்கள் தான் பரந்தூரில் பன்னிரண்டு ஏரியை ஆக்கிரமிப்பு செய்து விமான நிலையம் கட்ட உள்ளனர் நான் ஒரு வழக்கு போட்டால் நீதிமன்றம் உடைக்க சொல்லுமா அங்கு அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் பணக்காரர்கள் வாழ்கின்றனர் ஒருநாள் இங்குள்ள ஆட்சியாளரும் அகதி போல் அலைய வேண்டிய நிலை வரும் என பேசினார் இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா ஆக்கிரமிப்பென்றால் இந்த மின் இணைப்பு கொடுத்தது யார் இந்த சாலையை போட்டது யார் குடும்பத்தை கொடுத்தது யார் வீட்டு வரி வாங்கியது யார் வாக்காளர் உரிமையை வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யார் வரி வாங்கியது யார் இவ்வளவும் நாற்பது ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அரசுன்னா நம்ம எதிர்த்து அரசு எடுத்து போராடுவோம் ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு சட்டம் சொல்லிருச்சு நீதிமன்றம் சொல்லிருச்சு கோர்ட் சொல்லிருச்சு என்கிற இந்த இந்த தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில் சொல்றேன் இந்த தரவன் இந்த வீடை இடிக்க விட மாட்டோம் இடிக்க போறது இல்லை தைரியமா இருக்கு அது தீர்ப்பு எப்படியும் வரலாம் தீர்ப்பு தீர்ப்பு இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நீங்க நீங்க பேசி வீடு இடிக்கிற தடுக்க முடியுமா ஒரு நிமிஷம் முடியாதுல்ல அப்ப பேசாம இருங்க நீங்க சொல்றத கேக்குறத நான் நீங்க என்கிட்ட சொல்ல என்ன பண்ண என்ன பண்ணியும் பேச பேசிட்டோம் இங்க பாருங்க பல இடம் இங்க மட்டுமா அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு வீடு அடிச்சு கூப்பிட்டு இருக்கா வாங்க அப்படின்னு முல்லை நகருக்கு ஓடி அப்படிங்கிறான் ஏன்னா இதேதான் வேலை இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான் இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான் பரந்தூர்ல பனிரெண்டு ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான் நீங்க வல்லூர் கோட்டம் பாத்திருக்கீங்களா அது ஏரிய தூத்து கட்டப்பட்டிருக்கு இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன் ஏரியாவுக்கு பேரு லேக் ஏரியா தான் அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம் எல்லாம் கட்டிருக்கு இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும் இடிங்கன்னு சொல்லுமா சொல்லாது ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழுகிறார்கள் இங்க அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள் நமக்குன்ற அதிகாரம் இல்ல ஆள் இல்ல குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்ல ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் மறந்துட ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட வந்து வருவேன் புரியுதுன்னு நினைக்கிறேன் எங்க இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள் என் தம்பி தங்கச்சிகள் உடனே வந்து நிற்பான் நம்மளை மீறிதான் வீடை இடிக்கணும் தொடணும் அவன் நோட்டீஸ் ஒட்டினது இருக்கும் தான் இருக்கும் பண்ண முடியாது நீங்க தைரியமாட்டிருங்க அழுவது கதறுவது கண்ணீர் வடிப்பத முதல்ல நிறுத்துங்க அதனால எதையும் சாதிக்க முடியாது நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு அதனால என்ன பயன் அந்த குடும்பம் நடுத்தரம் நின்னு அழுகுறது நம்ம எல்லாம் அழுகுறதை தவிர எதையும் சாதிக்க முடியாது ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இது உயிருக்கு மதிப்பே தர மாட்டாங்க நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்னு போராடுவோம் கைது பண்ணி போகலாம் வரலாம் அதெல்லாம் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும் நினைக்காதீங்க நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி மட்டும் மனசு வச்சிருக்க அழாதீங்க அழுது புலம்புறத முதல்ல கைவிடுங்க உறுதியா தெரியல இடிக்க முடியாது இடிக்க தொடங்குனா அடுத்த நொடி நாங்க நிற்பேன் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க பாத்துக்கலாம் தைரியமா மட்டும் யாரு வந்து கேட்கல யாரு வந்து கேட்கல கேட்க மாட்டாங்க கேட்கறது நாங்க இருக்கோம் நான் இருக்கேன் நீங்க எதுவும் கவலைப்படுறீங்க தைரியமா இருங்க பல வீடுகள் இப்படிதான் இடிச்சாங்க அங்க ஓடி போய் ஓடி போய் நின்னு நின்னு போராடி தடுத்துக்கேன் இதையும் தடுப்பேன் நீங்க நம்பிக்கையோட நம்புங்க வேற நீ என்ன கேட்ட வா வேற நீங்க கேள்வி ஏதாச்சும்

ஏ ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தணும்னா ஏரி நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னா இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணுங்கிற முடிவு தான் வரணும் ஏற்கனவே இந்த இடத்தை ஆக்கிரமிக்க இந்த இடத்தை இடம் பட்டா ஊருக்கு பிரித்து வித்தது யாரு இந்த கட்சிக்காரர்கள் கட்சியில் இருந்த பொறுப்பில் இருந்தவர்கள் தானே தம்பி உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் என்ன தானே அப்போ திடீர்னு இது ஆக்கிரமிப்பு நீ இடினா நாற்பது வருஷமா தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க புதிதாக யாரும் ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிக்காம தடுங்க இதுதான் இருக்க முடியுமே ஒழிய ஏற்கனவே வீடு கட்டி வாழ்ற பண்ணி எம்எம்டி காலனின்னு ஒண்ணு இருக்குது குடியிருப்புகள் அது ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு திருவள்ளூர்ல நீதிமன்றம் தான் கட்டப்பட்டிருக்கு மதுரை நீதிமன்றம் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு வள்ளுவர் கோட்டை ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு பல அரசு கட்டிடங்கள் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப ஏரியை தூத்துட்டு தான் நீங்க ஏர்போர்ட் கட்ட துடிக்கிறீங்க திருச்சி விண்ணுறுதி நிலையம் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்கல்ல இப்ப கட்டிருக்காங்களே ஏர்போர்ட் அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டியிருக்கு இந்த மக்களை நாலாயிரம் வீடு வீட்டை வந்து இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வீட்டுக்கு மேல அந்த வீட்டை குடியே இடிச்சு வெளியேற்றினா இந்த குழந்தை குட்டியில கூட்டிகிட்டு எங்க போவாங்க இந்த மக்கள் இருபத்தி ஓரா இருபத்தி ஒரு நாள் நீங்க காலி பண்ணலாம் வீடை இடிக்கிற காசையும் நீங்க கொடுக்கணும்னா இது எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதெல்லாம் வந்து இது வந்து இது வந்து இது வந்து நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யற பச்சை துரோகம் இது கொடுங்கோன்மை இந்த செயலை கைவிட்டுட்டு போகணும் நீங்க ஏற்கனவே இருக்கிற நீர் நிலைகளை பாதுகாத்து வைங்க புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குங்க புதிதாக யாரும் ஏறி நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காமல் தடுங்க அதை செய்யணும் ஒவ்வொரு முறையும் மக்களின் வாழ்விடத்தை நீண்ட காலமாக நாற்பது ஐம்பது வருஷமா வாழ்கிற மக்களை அடித்தட்டு உழைக்கும் மக்களை அவங்களுக்கு யார் இல்லைங்கிற முறை இடிச்சு இடிச்சிட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளேயே எங்களை அகதிகளாக அலைய வைக்கிறீங்க எல்லா இடங்கள்லையும் சிப்காடுக்கு தொழிற்சாலையெல்லாம் ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்கிறேன்னு அங்கே இருக்கிற வேளாங்குடி மக்களை வெளியேற்றுறீங்க விண்ணுறுதி நிலையம் கட்டுறோம் நீங்கள் ரோடு போடுறோம் எட்டு வழி சாலை போடுறோம்னு வாழ்ற இடத்துல எங்களை வாழ்கிற இடத்தை விட்டு வெளியேறி சொந்த நிலத்திலேயே நாங்கள் அகதிகளை அலைய வேண்டிய நிலைமை இருக்குது இந்த இது இந்த செயல்களை ஆட்சியாளர்கள் கைவிடணும் நீதிமன்றம் சொன்னால் கேட்கணும்னா நீட்டை எழுத எழுதணுங்குது அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எது தானே நீங்கள் போராடுறீங்க நீதிமன்றம் சொல்றதை எல்லாம் கேட்குதா காவிரியில தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுன்னு கர்நாடக அரசுக்கு சொல்லுது கேக்குறாங்களா இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது நாங்க இடிக்க விட போறது இல்ல அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாம தற்காத்து போராடுவோம் இதுதான் நாங்க எங்களால செய்ய முடிஞ்சதுதான் இடிக்க கூடாது இனிமேல் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க சரி நான் கேட்கிறேன் நீங்க பள்ளிக்கரண ஏரிய குப்பை கொட்டி முன்னவர் பள்ளிக்கரண ஏரிய குப்பை கொட்டி முன்னு திமுக அதிமுக ஆட்சி தானே இந்த தலைவர்கள் தானே அதுக்கு யாரு பொறுப்பு இருக்கிறது யாரு பொறுப்பு இருக்கிறது இங்க இருக்கிற கவுன்சிலர் இங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா அப்ப ஏரின்னு தெரியாதா இந்த கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு குடும்ப வாக்காளர் உரிமை ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும்போது தெரியாதா இந்த ரோடை போட்டவன் யாரு ரோடை போடும் போது இது ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு இதுக்கு எதுக்கு ரோடுன்னு ஏன் கேட்கல வச்ச மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும் இந்த மரம் இன்னைக்கு வந்து திடீர்னு வீடா வீடுக்கு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு இடினா என்ன அர்த்தம் சரி இடிச்சு எடுத்துட்டேன் ஏரி புரியாத என்ன வாக்க போற சொந்த நாட்டுக்குள்ளே என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளை சுத்துற காலம் வரும் இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க எவ்வளவு பெரிய அதிகாரம் ஆட்சிக்குள்ள விழுந்திருக்கு அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும் உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர்ங்கிறான் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் சும்மா தேவையில்லாம இதே இடிக்கிறது எத்தனை இடத்துல நீங்க அடிச்சீங்க ஆதி குடிகள் வாழ்ந்த கூமாத்து கரையில் இருந்த எல்லா வீடுகளும் அடிச்சு சம்மஞ்சேரி கண்ணகினர் நேர் கல்லுக்கோட்டைக்கு வெற்றி விட்ட எத்தனை வீடு ஒரே கேள்விதான் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கும் போதே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு ஒன்னு திமுக இருந்துச்சு இல்ல அதிமுக இருந்துச்சு உங்களுக்கு தெரியாம என் மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்களா முதல்ல இந்த செயலை கைவிடணும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி மக்களை எல்லாம் அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணல் அள்ளி தின்ன மலையை நொறுக்கி வித்தவெல்லாம் கல்குவாரி ஓனர் தைரியமா இருங்க அழாதீங்க நீங்க அழுது கத்துறதுனால அவன் இடிக்காம இருக்க போறது இல்ல ஒற்றுமையை மட்டும் இருங்க பாத்துக்கலாம் வேற என்ன பகுதி மக்களை வெளியேற்றணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது அரசோட எண்ணம் கிடையாது ஆனா நீதிமன்றம் தூமோட்டாவே இந்த வழக்கு எடுத்திருக்கு இது வருஷத்துக்கு நாங்க அரசு நீதிமன்றம் சொல்லுங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் தான் சொல்லுது நீதிமன்றம் சொல்லுது இப்ப நான் குடிக்கிறது மது மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம் மது மூடுன்னு வழக்கு போட்டோம் அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம் நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது அது அரசின் கொள்கை முடிவு நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது மக்கள் மாணவர்கள் படிக்கிறத தலையிடுது ரெண்டையும் ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது இப்போ நான் இது கேட்கறதா எதிர்க்கிறதா சொல்லுங்க கேட்கறதா எதிர்க்கிறதா ஏற்கிறதா எதிர்க்கிறதா அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாது டாஸ்மார்க்க மூட முடியாது மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவா எதிர்க்கவா நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கு தம்பி உலகத்துல எந்த நீதியும் இருக்கு ஆனா மனம் சொல்லுகிற மனச்சான்றுன்னு ஒரு நீதி இருக்கு இல்ல அப்புறம் இடிக்கக்கூடாது தம்பி இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க அதான் செய்யணும் நாற்பது வருஷம் கழிச்சு அறுபது வருஷம் கழிச்சு சில இடங்கள் எல்லாம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்து நீங்க ஆக்கிரமிப்பு எடுக்கிறீங்க கரூர்ல நூறு ஆண்டா வாழ்ந்த தடவை கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்கு அறுபதனாயிரம் ஏக்கர் எழுபதனாயிரம் ஏக்கர் லட்சம் ஏக்கர் சாமி கடிச்சாங்க கடவுள் கடிச்சா கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான் ஆண்டவனையும் கொடுத்தாலும் அந்த ஆழறவையும் கொடுக்க மாட்டான் பொழுக்க என்ன பிரச்சனை உனக்கு கோயில் இடம் கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்குங்க இடம் கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயிலுக்கு எதுக்கு கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிக்கிட்டு இருக்கான் வரியலாம் மேல் மாவல ஒன்றரை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன் வரியாலையும் கூட விலை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்கார்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறான் நான் விலை நிலத்தை கொடுத்துருணும் குடியிருக்கிற வீட்டை கொடுத்துருணும் சரி இந்த வீடை இடிச்சிரு இடிச்சிரு என்ன வாக்கு வாங்கி சொல்லு இது ஏரியாக்க போறியா இறந்திருக்காரு நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன் இவங்க உயிருக்கு மதிப்பு கொடுப்பாங்களா இந்த ஆட்சியாளர் கொடுப்பாங்களா தீ தீக்குளிச்சு என் மக்கள் செத்தம் எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்து இருபது பேர் காட்டுக்குள்ள செத்தம் எவன் கழுது எவன் எழுதுக்கான் யாருக்கு வருவா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவா அவர் வீடு அடிச்சு போடுறாருன்னு தூக்கில போட்டு தொங்கிட்டாரு பத்து பைசா தரமாட்டேன் வேற என்ன இப்ப நான் என்ன செய்யறது சாகுறதா இருந்தா கள்ளச்சாரங்குடி சாகுன்னு சொல்றதா இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இடிக்க கூடாது இடிக்க நாங்க விட மாட்டோம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி ஒரு வேலையும் கிடையாது ஊர் ஊரா இந்த இதை போற அங்க போனா மாஞ்சொல்லை மக்கள் அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான் இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான் ஆனா நம்ம ஆள் சொல்வாரு சூப்பருங்கிறாங்க மக்கள் எங்க கூட வாங்க இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர் அழாம இருங்க உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தருக்கேன் உங்க வயசுல பிறந்த மகன் ஒருத்தருக்கேன் என்னை தாண்டிதான் உதவுவோம் அரசு உதவுமா நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க உங்களுக்கு நிமிடம் என் தம்பி இங்கதான் இருக்கிறாங்க உடனே உடனே என்ன கூப்பிடுவாங்க அடுத்த நொடி இங்க வருவேன் அதிகபட்சமா நான் வர ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படி வந்தா என்னை கூப்பிடுங்க கல்வி பொருளாதாரம் சமூகத் தொண்டு அரசியல் சினிமா இலக்கியம் ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க